எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையில் யார் சமைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டுருக்கு. ஸோ அதில் வந்து நீங்கள் தான் எங்கள் வீட்டுக்கு வந்து வயசானவங்க, மூத்தவங்க, ஸோ நீங்கள் தான் சமைக்கணுன்றாங்க. இல்லை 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 இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வயசானவங்கன்னா ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கோம், நீங்கள் இளம் தலைமுறையில் தான் நீங்கள் தான் வந்து சமைக்கணும் அப்படின்ற மாதிரி விசித்ராவுக்கும் அர்ச்சனாவுக்கும் மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் வந்து ஒரு கான்வர்சேஷன் போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மார்னிங் டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டது. அதில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்களை பற்றி பேசுனது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது, இயல்பாக இருந்தது. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் விசித்ரா அவர்களுக்கும் ஒரு சூப்பரான ஒரு டாபிக். வீட்டுக்கு இருக்கிற நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்லேயும் எங்கள் அம்மா தான் சமைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி சமைச்சிருங்க அப்படின்னு சொன்னோடனே, ஏன் நான் சமைக்க மட்டும் சாப்பிடுவீங்க, நான் சொல்ல அட்வைஸ் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்கன்னொடனே, நோ நீங்கள் சமைக்க மட்டும் செய்யுங்க போதும், அட்வைஸ்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா சொல்கிறாங்க. உடனே மாயா பூர்ணிமா வந்து சமைக்க சொல்கிறாங்க. என்ன சமைக்க சொல்கிறீங்க அப்படின்றாங்க. உடனே பூர்ணிமா நான் சமைஞ்சிட்டேன் அப்படின்றாங்க. உடனே பூர்ணிமாவை காரி ஒரு தூ துப்புறாங்க. தூ அர்ச்சனா, அந்த கேர்ளுக்கு இதே வேலையாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் இப்படியே மைண்ட் செட்டில் பேசிகிட்டு இருக்கா, அறிவே இல்லாமல் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா அங்கேயே ஒரு போடு போடுறாங்க. இப்போ விசித்ரா சொல்கிறாங்க, சரி எதுக்கு நான் சமைக்கணும்னு கேட்குறப்ப நீங்கள் தான் அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நான் அம்மா அப்படின்னா அப்போ நீங்களாம் வந்து குழந்தைகள் மாதிரி தானே, அப்போ உங்களுடைய வேலையை நீங்கள் பாருங்கள், நீங்கள் சமைச்சு அம்மாவுக்கு போடுங்க, நான் ரெஸ்ட் எடுக்கணும், எனக்கு வயசாயிருச்சு, I am going to take rest அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அடுத்து மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்கில் வந்து எல்லாருமே வந்து எப்படி விமர்சனம் வந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்க, இந்த இனிமேல் எப்படி கோ த்ரூ பண்ண போகிறீங்கன்னு சொல்லி கேட்குறதுக்கு அர்ச்சனா எல்லார பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொன்னாங்க. அதாவது தினேஷ் கிட்ட நான் எவ்வளோ தான் வீழ்ந்தாலும் திருப்பி எந்திரிக்கிற அந்த ஒரு விஷயம், மணிக்கிட்ட அந்த கமிட்மெண்ட் கொடுத்த விஷயத்தை நான் வந்து கரெக்டாக வந்து அவர் பண்ணுறாரு. நம்ம விஷ்ணு கிட்ட செல்ஃப் லவ், விசித்ரால இந்த ஏஜ் ஃபேக்டரை தூக்கி உடச்சி போடுறது, மாயா வந்து ஒரு ப்ளசண்ட்டான ஒரு கேரக்டர். ஸோ அவங்ககிட்ட நிறைய லவ் அண்ட் கேர் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ என்டர்டைன்மெண்ட் ரொம்ப பயங்கரமாக பண்ணுறாங்க. பூர்ணிமா அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் நான் வந்து ரசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் பற்றியும் ஹைலைட்டாக ஒரு பாயிண்ட் வந்து சொல்லி பேசினாங்க. அர்ச்சனா அது நல்லா இருந்தது. அடுத்து தினேஷ் அவர்களுடைய ஸ்பீச் ரொம்ப நல்லா இருந்தது. விமர்சனம் பண்ணுறவங்களுடைய நீங்கள் வந்து மைண்டில் ஏற்றுக்கணுன்ற அவசியம் கிடையாது, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதில் இருக்க நல்லதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லை, ஒருத்தவங்களை பற்றி சொன்னாங்க, விசித்ரா பற்றி சொன்னார், இந்த மாதிரி இந்த ஏஜுக்கு பயங்கரமாக பண்ணுறீங்க, 4 ஹவர் நிற்கிறது அப்படிங்கிறது சரியான மேட்ரு. அர்ச்சனா ஒரு தடவை கீழே விழுந்துட்டா ரொம்ப தூரம், அவள் ஏஞ்சி வந்திருக்கான்னா பயங்கரம். அதே மாதிரி விஷ்ணுலாம் வந்து எவ்வளோ தடவை ட்ரை பண்ணார் இந்த வீட்டில், அவ்வளோ தூரம் ட்ரை பண்ணியும் வந்து இந்த டிக்கெட் ஃபினாலே வந்திருக்காரு. மணி தடம் மாறாமல் கடைசி வரைக்கும் போயிட்டு இருக்காரு. மாயா அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் இவ்வளோ தூரம் வந்து இருக்குது. பூர்ணிமாவும் சொல்ல முடியாது, அவங்களும் வந்து வேறு லெவல் அப்படின்ற மாதிரி அவங்க பூர்ணிமா வந்து இந்த பவுன்ஸ் பேக் மேட்ரு சொல்கிறாங்க, மாயாவும் இந்த பவுன்ஸ் பேக் மேட்ரு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அடித்து கீழே தள்ளினாலும் இங்கேருந்து நான் எந்த ஏஞ்சி வந்து பலதரப்பட்ட விஷயங்கள் நான் வந்து பண்ணியிருக்கேன்.
ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது இந்த ஒரு ஷோ மூலமாக தான் நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. விஷ்ணு அதே தான் சொல்கிறாரு. வார வாரம் கமல் சார் கொடுக்குற ஐடியா, அந்த அட்வைஸை எடுத்து நம்ம ஒரு கேம் ப்ளே பண்ணி அது நல்லா இருக்கா நல்லா இருக்கா நமக்கே தெரியாமல் ஒரு விஷயம் வந்து பண்ணுறோம். ஸோ அதுதான் இந்த பிக் பாஸோடைய சாராம்சம் அப்படின்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணதும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. விசித்ராவும் வந்து சொன்னாங்க, அந்த மாதிரி வயசாயிருச்சு வயசாயிருச்சுன்றீங்க, நான் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு மனநிலையில் இருக்கீங்க, நான் ஒரு மனநிலையில் இருக்கேன். உங்கள் மனநிலையில் கூட என்னால் கோப்ப பண்ண முடியாது, but at least I can travel. கொஞ்ச நாள் உங்கள் கூட வந்து அந்த மாதிரி ட்ராவல் பண்ண முடியும். அதுதான் நான் இந்த வீட்டில் பண்ணிகிட்டு இருக்கேன், அதனால தான் இவ்வளோ நாள் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ தினேஷுக்கு ஒரு அட்டாக் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வந்து வயதானவர்கள் அப்படிங்கிறத தாண்டி அவங்க செய்கிற விஷயங்களை பாருங்கள், அந்த மாதிரி வந்து சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஓப்பனாகவே வந்து அடிச்சிட்டாங்க. சரிங்களா? அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படி இருந்தது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு இது என்னென்னா, விஜய் வர்மா இந்த வீட்டில் திருப்பி நான் வந்திருந்தா கூட என்னால் முடிஞ்ச ஒரு விஷயத்தை நான் அனலைஸ் பண்ணி இங்கே நான் பெஸ்ட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னு அவர் பேச நல்லா இருந்தது. ஏன்னா வெளியே வந்து உள்ளே வந்த ஒரு பையன் எப்படி வின் பண்ண முடியாதுன்னு தெரியும், பட் அப்படியே கோப்பப் பண்ணி இருந்துட்டாங்களே இவ்வளோ தூரம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.